ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டு குளத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ குளத்துலையும் தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் குளம். இப்போ வீடு தெரியுதா? எங்கள் வீடு ஓட்டு வீடு. இது எங்கள் மாமியார் வீடு. எங்கள் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அதான் எங்கள் வீடு. இவ்வளோ குளத்துல தண்ணி. மழை நல்லா சரியான மழை பெஞ்சிது. மீன்லாம் பிடிக்க முடியாது இனிமேல். கொல்லையில் எல்லோரும் நிறைய பேர் களை எடுக்கிறாங்க. அங்கே இருங்க, இங்கே இருங்க. குரு ராஜாலாம் உட்காந்துருக்காங்க அப்படியே. ராக்கி இங்க வாடா. ராக்கி, ராக்கி இங்கே இருங்க. எவ்வளோ எப்படி ஜாலியாக உட்காந்துருக்காங்க பாருங்க. இதான் எங்கள் பெரியாச்சி சாமி. ஓ கம்பு கட்டி வச்சுருக்காங்களே, இதான் எங்கள் பெரியாச்சி அம்மன் சாமி. அது இப்போ வந்து கம்பு சிலையாக இருக்கும். அதை வந்து சிலையாக செஞ்சு க எப்படி சொல்கிறதுன்னா அதை சோடிச்சு வைக்கிறப்ப அப்படியே நமக்கே பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்கும். சாமி கும்பிட்றப்ப நாளைக்கு எடுத்து போடுறேங்க. இது பக்கத்து வீட்டு குளம். இங்க இருங்க, ஃபுல்லாக கொல்லையெல்லாம் தெளித்து போட்டதெல்லாம் அப்படியே கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பக்கத்து வீட்டு கொல்லைக்காரவங்க இந்த கொல்லை. இதாருங்க இந்த குளத்துல எவ்வளோ தண்ணின்னு. ஓ பாருங்க பாம்பு போகுது. ஐயோ எனக்கு பாம்புனா பயம். குருராஜாலாம் என்ன இப்படி சோகமாக உட்காந்துட்டீங்க? வேட்டைக்கு ஒன்றும் கிடைக்கலையா? ராக்கி இதோ ஃபஸ்ட்டில் ஒரு நாய் உட்காந்துருக்குல, அது எங்கள் நாய் ராக்கி. என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க அமைதியா? யாராருக்கு இந்த இயற்கை வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள். இந்த தென்னை மரம் பனை மரம்லாம் எங்கள் பனை மரம் ஃப்ரெண்ட். இதோ இருக்கு பாருங்க. பாப்பா குளத்தோரத்தில் வரப்ப பார்த்து வா. என்னவாப்பா நம்ம குளமெல்லாம் இவ்வளோ தண்ணியாயிடுச்சு. ம் இருங்க, எங்கள் பெரிய பேபி வராங்க. என்னம்மா குளம்லாம் இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐயே எங்கள் ஒட்டுக்கு போகாத. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளு ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் இதுமாரி குளம் இருக்குமா அப்படின்னு கேளுங்க. நீங்கள் வந்து அடி அதிகமாக வந்து டவுனில் இருக்க நீங்கள் வந்து குளத்தெல்லாம் பார்க்க முடியாது. எங்கள் வீட்டு குளத்த பாருங்கள். இதில் தான் எங்கள் பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி சமாளிச்சங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? யாராருக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? சரிங்க. வெண்டைக்காவை வெண்டைக்காய், மணத்தக்காளி கீரை, இது எல்லாம் மரவள்ளி கிழங்கு காமிச்சேன்னு அந்த பூனி இருக்காங்க பார்த்தீங்களா மாமா வேறு. இதுதான் பெரிய காயாக வந்து வருது.